Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Savukku சங்கருடைய வீட்டுல கடும் தாக்குதல். அவருடைய வீட்டுல இருந்த பல பொருட்களை அடிச்சு நொறுக்கிட்டு வீடு முழுக்க மலங்களை கொட்டி விட்டுட்டு அவருடைய தாயை மிரட்டி, இது இல்லாம savukku சங்கருக்கு வீடியோ கால் போட்டு savukku சங்கரை கடுமையான முறையில மிரட்டல் நடந்திருக்குது. இந்த அளவுக்கு savukku சங்கரோட வீடு பூந்து தாக்குதல் நடத்தி அங்க மலங்களை கொட்டுற அளவுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா savukku என்ன பண்ணாரு?
பண்ணி மாதம் மாதம் உனக்கு நீ எந்த வேலையும் செய்யாமல் உனக்கு மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன், குடிச்சிட்டு ஜாலியாக வீட்டில் இரு. அப்படின்னா அந்த துப்புரவு தொழிலாளிகளுக்கு என்ன கசக்குமா?
கசக்காது. யாரா வந்து கேட்டால் என் வண்டி தான் சொல்லு.
ஏன் வண்டி வண்டின்னு சொல்லு. அப்புறம் இந்த ஸ்கீம் போடும்போது வீடியோ எடுப்போம். அப்போ வந்து முதல்வர் ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு தந்தை மாதிரி இருந்து இதெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு குத்தகாசு மேலே நடிக்கணும். இவ்வளோதான். நீ இதை செஞ்சேன்னா ஏழு வருஷத்துக்கு மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபான்னு சொன்னால் கசக்குமா அந்த ஏழை தொழிலாளிகளுக்கு? துப்புரவு தொழிலாளர்கள் குடிச்சிட்டு தூங்குறாங்கன்ட்டு குடிச்சிட்டு தூங்குறாங்கன்ட்டு பேசுனீங்கன்னு கேட்டால் ஆமாம் நான் பேசினேன்.
இங்க நம்ம ஆரம்பத்திலே ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிடறோம். இப்படி ஒருத்தரோட வீடு புள்ள பூந்து தாக்குறது, இப்படியான வன்முறை காரியங்களை ஈடுபடுறதுங்கிறது இது உண்மையில கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை ஒருபோதும் இதை வந்து ஏத்துக்கவே முடியாது. ஆனா இந்த அளவுக்கு ஒருத்தவங்க வீடு உள்ள பூந்து தாக்குறாங்க, வீடு முழுக்க மலம் கொட்டி இருக்கிறாங்க அப்படின்னா savukku பேசின பேச்சும் அந்த மாதிரி சவுக்கோட பேச்சுமே கண்டிச்சாகணும் இல்லையா? ஏன்னா இன்னைக்கு பல தலைவர்கள் வந்து savukku சங்கருடைய வீடுல வீடு பூந்து பூ தாக்குனல த கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தை மட்டும் கண்டிக்கிறாங்களே தவிர savukku இப்படியாப்பட்ட பேச்சு பேசுறாருல, துப்புரவு தொழிலாளர்களை இவ்வளோ கேவலமா இவ்வளோ இலக்காரமா பேசியிருக்காரு. இந்த savukku நோக்கி யாருமே இன்னைக்கு கண்டனம் தெரிவிக்கிறது இல்ல. அந்த அளவுக்கு இந்த துப்புரவு தொழிலாளர்கள் நீ வேலைக்கே போத்தேவல, மாசம் உனக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுத்துரும், சரகச்சு சரகச்சு தூங்கிக்கோ, குஷ்டு குஷ்டு நீ தூங்கிக்கோ அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு இழிவுபடுத்துறாங்க. நீ வண்டியை போட்டு ஒரு இடத்துல போட்டு சரக்கு அடிச்சு குடிச்சிட்டு தூங்கிக்கோ, உனக்கு மாசம் மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம் கிடைச்சிரும், இப்படிலாம் கொடுத்தா அவங்க வேணாம் நான் சொல்ல போறாங்க. அப்போ அந்த துப்புரவு பணியாளர்கள் நம்ம இந்த நம்ம மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வெயில் மழை எதையுமே பார்க்காம அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு குப்பையில போய் கை வைக்கிறாங்கன்னும் போது அவங்களோட குடும்ப வறுமையினாலதான் இந்த வேலையை அவங்க செய்ய முன் வராங்க. ஆனா அதையும் சகிச்சுக்கிட்டு அந்த வேலையை செய்யறாங்களே, இவ்வளவு சிரமத்துல இருக்கிறாங்க. கொரோனால நம்ம யாரும் வீட்டை விட்டு கூட வெளியில வரல. ஆனா அந்த நேரத்துல இந்த துப்புரவு பணியாளர்கள் இறங்கி களத்துல போய் வேலை செஞ்சிருந்தாங்க. மழை வெள்ளம் வரும்போது இந்த மக்கள் அவங்களுக்கு ஓய்வே கிடையாது, அவங்க இன்னும் பெரிய அளவுல வேலை செய்யணும். அப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க அந்த துப்புரவு பணியாளர்கள். அவங்கள பார்த்து இவங்க குடிச்சு தூங்கிடுவாங்க, மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இவங்க இவங்க பாட்டு வண்டியை போட்டு இஷ்டத்துக்கு குடிச்சிட்டு தூங்கிடுவாங்கன்னு சொல்லி இவ்வளோ கேவலமான வார்த்தையை பேசினா அவங்களுக்கு கோபம் வரதான் செய்யும். ஆனா ஒரு போது நம்ம அந்த வன்முறை தாக்கத்துல நம்ம வந்து ஏத்துக்கிறல, நம்ம அதை ஆதரிக்க போறதில்ல. ஆனா savukku பேசுற பேச்சுமே அந்த மாதிரி, அவங்க மலம் கொட்டினாங்க இல்லையா, அந்த மலம் கொட்டினது மாதிரி சவுக்குமே இங்க ஒரு வார்த்தையால மலத்தை கொட்டியிருக்காருல்ல. தொடர்ந்து அவர் பேசக்கூடிய பேச்செல்லாம் அந்த மலம் கொட்டுற மாதிரி அவரோட வார்த்தைகள் இருக்கும். அப்ப இப்படி பேசினா இப்படி அப்படி எதிர்வினை வரதானே செய்யும். இங்க savukku வந்து ஏன் இப்பேற்பட்ட வார்த்தையை பேசுறாருன்னா, அவர் திமுக விமர்சனம் செய்யறேன், காங்கிரஸ் விமர்சனம் செய்யறன்ற பேர் தான் இப்ப ஏற்பட்ட காரியங்களை சொல்றாரு. அதுல அவர் சொல்லும் போது ஐம்பதாயிரம் உனக்கு மாசம் கொடுத்துருவாங்க, குடிச்சு குடிச்சு தூங்கிக்கோ, ஆனா இப்ப முதலமைச்சர் உங்களுக்கு ஏதாவது வந்து இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு ஏதாவது நலத்திட்டம் கொடுக்கும்போது அங்க போய் எங்களுக்கு அப்பா மாதிரி நீங்க எல்லாமே பண்ணி கொடுத்தீங்கன்னு சொல்லி முதலமைச்சரை நீ புகழ்ந்து பேசு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் செட்டிங் போடுவாங்கன்ற மாதிரி சொல்றாரு. ஆக்சுவலா savukku வந்து இந்த இடத்துல திமுக விமர்சிச்சு பேசணும்னு சொல்லி பேசல. திமுக துப்புரவு பணியாளர்களுக்கு இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகள், அவங்களுக்கு வண்டி தேவையான விஷயங்கள் எல்லாமே செஞ்சுதான் தராங்க. ஆனா காங்கிரஸுக்கு இன்னைக்கு தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை செல்வ பெருந்தகை அந்த கான்ட்ராக்ட் எல்லாத்தையுமே கொண்டு போய் அவங்களுடைய சொந்தக்காரங்களை வாங்கி கொடுத்துறாரு. அவங்களுடைய அண்ணன் மகனுக்கு எல்லா கான்ட்ராக்டும் வாங்கி கொடுத்துறாரு. அவங்க அந்த கான்ட்ராக்ட் எடுத்துட்டு அவங்க வந்து போலியா கணக்கு காட்டுறாங்க, யாருக்கும் சம்பளம் தராம நீ குஷ்டு குஷ்டு வீட்டுல தூங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரியான செல்வ பெருந்தகையை குற்றஞ்சாட்டு சொல்றதுக்காக தான் இப்பேற்பட்ட கேவலமான வார்த்தையை சொல்றாரு. இல்ல நம்ம என்ன சொல்றோம்னா, எந்த ஒரு அரசியல் கட்சியா இருந்தாலும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க இல்ல, தாராளமா அவங்க மேல விமர்சனம் வைக்கலாம், அவங்க மேல எந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாம். அது ஒருவேளை அவங்க தவறே செஞ்சிருந்தாலும் நீதிமன்றத்துல போய் வழக்கு கூட தாக்கல் செய்யலாம். ஆனா நீ குற்றச்சாட்டு செய்யறதுக்கும் விமர்சனம் செய்யறதுக்கும் ஒரு எல்லை இருக்கணும். ஒருத்தவங்களை நோக்கி அவங்கள கையை சுட்டி காட்டி பேசுறதா உரிமை இருக்க தவிர அவங்களுடைய முகத்தை போய் இடிக்கிறதுக்கும் அவங்க மூக்கை போய் தொடுறதுக்கும் உனக்கு அதிகாரம் கிடையாது. அப்படி காங்கிரஸை பத்தியோ திமுக பத்தி விமர்சனம் செய்யறன்ற பேர்ல இங்க savukku இழிவுபடுத்திருக்கிறது யாருன்னா இந்த துப்புரவு பணியாளர்கள். எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய அந்த துப்புரவு பணியாளர்களை நீ அவங்கள விமர்சனம் செய்யற, ஒரு கட்சியில உனக்கு எல்லாம் கொடுக்குறாங்க, அதனால எதிர்கட்சியை நீ விமர்சனம் செய்யறன்ற பேர்ல இந்த துப்புரவு பணியாளரை கேவலப்படுத்துற பாரு. இதனாலதான் இப்பேற்பட்ட சம்பவம் நடந்திருக்குது. இப்போ இப்பேற்பட்ட தாக்குதல் சவுக்குடைய வீட்டுல நடந்ததுக்கு பிறகு அங்க போய் தாக்குதலாம் நடத்திட்டாங்களா? அதுக்கப்புறமா savukku டிவியில பேசும்போது அப்படியே அவரோட உடல் மொழி மொத்தமா மாறி இருக்குது. முத பேசணும் அவ்வளவு மெதப்பா திமிரா ஆணவமா பேசுனாரா இல்லையா? இப்ப அதுக்கடுத்து இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு அவங்க நான் இந்த மாதிரி பேசுனதால தான் வந்து அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசும்போதே அவர் உடல் மொழியில மாற்றம் இருக்குது. இப்போ அவர் இந்த மாதிரிலாம் ஆணவமா அகங்காரமா பேசுறாரு இல்லையா அவரோட யூடியூப் சேனல், அந்த யூடியூப் சேனலை இனிமேல் நான் நடத்த போறதில்ல அப்படின்ற அறிவிப்பையுமே கொடுத்திருக்கிறாரு. இப்போ சமீபமா வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, சவுக்குடைய வீட்டுல போய் தாக்குதல் நடத்தினால துப்புரவு பணியாளர்கள் கூடவே காங்கிரஸ் உடைய தொண்டர்களும் உள்ள போய் தாக்குதல் நடத்திருக்கிறாங்க அப்படின்ற செய்தியுமே இப்போ வருது. குறிப்பா காங்கிரஸ் உடைய வாணி விஜயகுமார்னு சொல்லக்கூடியவங்க அவங்களும் வீட்டு உள்ள போய் தாக்குதல் நடத்திருக்கிறாங்க அப்படின்ற செய்திகளும் இப்போ வருது. ஏன்னா savukku அந்த அளவுக்கு காங்கிரஸ் உடைய தலைவர் செல்வ பெருந்தகை நோக்கி ரொம்ப தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினாரு. ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்குல வந்து செல்வ பெருந்தகைக்கு பங்கு இருக்குது, செல்வ பெருந்தகை தான் அந்த கொலைக்கு காரணம் அப்படின்ற மாதிரி வார்த்தையை பேசுறாரு. செல்வ பெருந்தகை அந்த கொலையில மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் கமிஷனர் அருண் வந்து அங்க என்கவுண்டர் பண்ணாராம். அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல திருவேங்கடம் சொல்லக்கூடிய ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணாங்க இல்லையா, அந்த என்கவுண்டர் ஏன் பண்ணாங்கன்னா இந்த கொலைக்கு வந்து செல்வ பெருந்தகை காரணமா, அப்போ திருவேங்கடம் மாட்டிட்டாருன்னா செல்வ பெருந்தகை பேர் தெரிஞ்சிடும், அதனால கமிஷனர் அருண் வந்து திருவேங்கடத்துல என்கவுண்டர் போட்டாரு அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு அபாண்டமான கருத்துக்களை பேசுறது. என்னோ எல்லாத்தையுமே கிட்ட இவர் வந்து ஒரு அரசியல் பயில்வான் ரங்கநாதன், அவ்வளவுதான். அவர் வந்து சினிமா பிரபலங்களோட குடும்பத்துல என்ன நடக்குது, கட்டிலுக்கு கீழே படுத்த மாதிரி பயில்வான் ரங்கநாதன் பேசுவாரு. இவர் அரசியல் பிரபலங்கள் வீட்டுல என்ன நடக்குன்றத இந்த savukku shankar பேசுவாரு. மற்றபடி ரெண்டு பேருக்குமே வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. அப்ப கமிஷனரை நோக்கி, காங்கிரஸ் தலைவரை நோக்கி இப்பேற்பட்ட வார்த்தைகள் பேசினதால காங்கிரஸ் தொண்டர்கள் அந்த அவங்க போய் தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. கூடவே துப்புரவு பணியாளர்களும் போய் தாக்குதல் நடத்திருக்கிறாங்க அப்படின்ற செய்திகளை இங்க பார்க்க முடியுது. இப்ப இந்த இடத்துல வந்து savukku shankar இன்னைக்கு நேற்று இது மாதிரியான வார்த்தைகள் பேசல. சவுக்குடைய இதுக்கு முன்னாடி ஒரு என்னெல்லாம் வார்த்தையை பேசலாம்னு பார்த்தோம்னா, இப்ப சமீபத்துல savukku shankar கைது செய்யப்பட்டார் இல்லையா? கைது செய்யறதுக்கு காரணம் என்ன? நீதிபதிகளோட வீட்டுல வேலை செய்யக்கூடிய பெண்களை பத்தி ரொம்ப அவதூறா பேசினாரு. இந்த மாதிரி நீதிபதிகள் இருப்பாங்க, அவங்க ஓய்வு பெற்ற நீதிபதியோ அல்லது பணியில இருக்கக்கூடிய நீதிபதிகளோ அவங்க வீட்டுல வேலை செய்யக்கூடிய பெண்கள் வந்து புருஷனை இழந்த விதவைகளா இருப்பாங்க. அவங்க வந்து இவங்க வீட்டுல வேலை செய்வாங்க, அவங்க இவங்களை பயன்படுத்திப்பாங்க. ரொம்ப தவறான வார்த்தை, அதெல்லாம் சொல்லவே முடியல. அந்த நீதிபதியை இந்த விதவை பொண்ணை பயன்படுத்திப்பாங்க அப்படின்ற மாதிரியான அவ்வளவு கொச்சையான வார்த்தைகள். அது அதுக்கடுத்து ஒரு வார்த்தையை சொல்றாரு, அந்த நீதிபதியும் அவங்களை பயன்படுத்தாரு, இந்த மக்கள் அவங்களோட தேவையும் கிடைச்சிருது, காசும் கிடைச்சிருது அப்படின்ற மாதிரி வார்த்தைகள்லாம் நீதிபதிகளையே அவமானப்படுத்தி அவங்க வீட்டுல வேலை செய்யக்கூடிய அந்த பணியாளர்களுமே இவ்வளவு கொச்சையா savukku shankar பேசினாரு. இப்போ நாளைக்கே ஒரு நீதிபதியோட வீட்டுல யாராவது ஒருத்தவங்க வேலை செய்யறாங்க, ஒரு அம்மா வேலை செய்யறாங்க, அவங்க உண்மையில ஒரு வேலை விதவையா இருந்தா அவங்கள இந்த சமூகம் என்ன கண்ணோட்டத்தோட பார்க்கும்? இந்த savukku shankar ஒருத்தரை நோக்கி விமர்சனம் செய்யணும், திமுக விமர்சனம் செய்யணுன்ற பேர்ல இது மாதிரியான சாமானிய மக்களை தொடர்ந்து இது மாதிரி அவதூறுவை பரப்பிட்டு அவங்களை இழிவுபடுத்தக்கூடிய வேலையை savukku shankar தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காரு. சமீபத்துல கூட ஒரு போலீஸ் அதிகாரி, இவருக்கும் ஒரு போலீஸ் அதிகாரிக்கு அது பிரச்சனை. அதை குறிப்பிடும் போது இந்த போலீஸ் அதிகாரி இருக்காரு, இவர் வந்து பெண் போலீஸ்கள் வந்து இவருக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிப்பாங்க, அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பாரு அப்படின்ற கருத்துமே சொல்லுவாரு. அப்போ நான் ஒரு ஒரு போலீஸ் ஒரு பணி செய்யக்கூடிய ஒரு பெண் போலீஸ் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னா இந்த savukku பரப்புன அந்த வன்ம கருத்தால அந்த மக்களை என்ன பார்வையில பார்ப்பாங்க? அப்போ எவ்வளவு கஷ்டப்பட்டு வெயில்ல நின்றுகிட்டு மக்களுக்கு பணிக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஒரு பெண் போலீஸா இருக்கிறது எவ்வளவு பெரிய சிரமம். அப்ப அந்த பெண் போலீஸை நோக்கி எப்படியாப்பட்ட பார்வைகள் வரும்? இப்படியாப்பட்ட வன்ம கருத்து பேசினதால தான் savukku shankar அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. இது இப்போ மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா கூட தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்துச்சு. ஸ்டெர்லைட் எதிர்த்து மக்கள் போராட்டம் போது அந்த துப்பாக்கி சூடு நடத்தும் போது அங்க எல்லாருமே அந்த மக்களின் பக்கம், பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம், தூத்துக்குடி மக்களின் பக்கம் எல்லாம் நிற்கும் போது இந்த savukku மட்டும் அப்படியே போய் அங்க அதிமுக, அன்னைக்கு அதிமுக ஆட்சி இல்லையா, ஏன்னா savukku வந்து அதிமுக ஜால்ரா, அதனால அன்னைக்கு அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்றன்ற பேர்ல அன்னைக்கு போலீஸ் சொன்னா வேணும்னால சொல்ல, அவங்க வந்து அப்படி ஒரு காரை நோக்கி ஃபயர் பண்ணோம், ஒரு ட்ரம்மை நோக்கி அவங்க ஃபயர் பண்ணோம், அதுதான் அவங்களுடைய ப்ரொசீஜரு. அப்ப தெரியாம அப்படி பட்டுருச்சு, அப்படி சுடமா தெரியாம பட்டுருச்சான். அங்க அந்த போராட்டத்துல ஸ்லோனின் இருந்தாங்க. ஸ்லோனி நாங்க பெரிய அளவுல மக்களுக்காக குரல் கொடுத்தாங்கன்றதுக்காக அந்த குரல் கொடுத்த வாயை நோக்கி சுடப்பட்டுச்சு, அவ்வளோ பெரிய அராஜகம் செய்யப்பட்டுச்சு. இது ஏதோ அங்க ட்ரம்மை நோக்கி சுட்டாங்க, தெரியாதனமா அப்படி லேசா பட்டுறதா, அப்படி பத்து ஷூட்டிங் சுட்டா அப்படி ஒன்று பண்றோம் இல்லையா அப்படின்னு சொல்லி அப்படி ஜஸ்ட் லைக் that அப்படி தட்டி விடுற மாதிரி அந்த மக்களுடைய போராட்டத்தை அவ்வளோ கொச்சப்படுத்தின ஒரு நபர் தான் இந்த savukku shankar.
கள்ளக்குறிச்சியில மாணவியை தற்கொலை செய்யும் போது அந்த தற்கொலை எதிர்த்து ஒட்டுமொத்த Tamil Nadu மே பெரிய அளவுல குரல் கொடுத்துட்டு இருந்தோம். எல்லாருமே குரல் கொடுத்து அந்த தனியார் பள்ளியில என்னெல்லாம் நடந்திருக்கும், எப்பேற்பட்ட டார்ச்சர் நடந்தா ஒரு மாணவி தற்கொலை செஞ்சிருப்பான்னு சொல்லி அப்ப பெரிய அளவுல மக்கள் எல்லாம் குரல் கொடுத்திருக்கும் போது இந்த savukku மட்டும் அந்த ஸ்கூல்ல காசை வாங்கிட்டு ஸ்கூல் நிர்வாகத்துக்கு ஆதரவா பேசினாரு. இப்போ ஸ்கூல் நிர்வாகம் காசு கொடுக்குறங்கிறதால அந்த மாணவியை எவ்வளவு கொச்சப்படுத்தி, அந்த மாணவியோட தாயை கொச்சப்படுத்தி, அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்துச்சு, அந்த லவ் வீட்டுல தெரிஞ்சிருச்சு, அவங்க வேற ஜாதி இவங்க வேற ஜாதி, அதனாலதான் இந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு சொல்லி அந்த மாணவியோட மரணத்தையே கொச்சப்படுத்தக்கூடிய விதத்துல பேசினாரு. இப்ப இதுக்கு எதிராக அந்த ஸ்கூலுக்கு எதிராக எல்லாரும் குரல் கொடுத்து வந்தாங்க இல்லையா? அன்னைக்கு இந்த savukku என்ன சொன்னார்னா, இதெல்லாம் குரல் கொடுத்து நீங்க போராட்டம் பண்றாங்களே, யார் போராட்டம் பண்றான்னு நினைக்கிறீங்க? அன்னைக்கு அந்த ஸ்கூல்ல மக்கள் எல்லாம் சேர்ந்து அடிச்சு நொறுக்குனாங்க. ஆனா இந்த savukku என்ன சொன்னார்னா, இந்த பிரச்சனை பண்ணலாம் யார் பண்ணான்னு நினைக்கிறீங்க? விடுதலை சிறுத்தை கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஸ்கூல்கிட்ட போய் டொனேஷன் போய் கேட்டிருக்காங்க, மாடர்ன் நடத்த டொனேஷன் கேட்டிருக்காங்க, அவரு டொனேஷன் தரமாட்டேன்னு இருக்கிறாரு, அதோட ஸ்கூல்ல போய் அடிச்சு நொறுக்கிட்டாங்கன்னு சொல்லி இந்த பழியை ஒட்டுமொத்தமா விடுதலை சிறுத்தை கட்சி மேலையும் எஸ்டிபிஐ கட்சி மேலையும் இந்த மாதிரி நான் பழியை சுமத்திக்கிட்டு இப்படி ஒரு ஒரு இடத்துல காசு தராங்க வாயை வாடகை கூட்டு சம்பாதிக்கிறதுக்காக சாமானிய மக்களை நோக்கி அவதூறா பேசுறத இந்த savukku shankar ஒரு தொடர் கதையா வச்சிருக்கிறாரு. அந்த மாதிரி இப்ப திமுக மேல குறை சொல்றேன், காங்கிரஸ் மேல குறை சொல்றேன், காங்கிரஸ் தலைவர் மேல குறை சொல்றேன்ற பேர்ல துப்புரவு பணியாளர்கள் இவ்வளவு அபாண்டமா அவதூறா பேசுனதாலதான் அவங்களுக்கும் ஒரு கட்டத்துல கோவம் வரதானே செய்யும். அதனாலதான் savukku சங்கரோட வீட்டுல போய் இப்பேற்பட்ட தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. ஆனா அந்த தாக்குதலை, இந்த வன்முறையை ஒருபோதும் நம்ம ஏத்துக்க முடியாது. ஏன்னா அவங்க அம்மா வயசான அம்மா, அவங்கள்ட்ட போய் இப்பேற்பட்ட பிரச்சனைகள் செஞ்சிருக்காங்க போது அதை ஒருபோதும் ஏத்துக்க முடியாது. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அதை சட்ட ரீதியா ஜனநாயக ரீதியா தான் கையாளணும். சரி, இப்ப இந்த இடத்துல சில அரசியல் கட்சி தலைவர்கள் சவுக்குக்கு பயங்கர அளவுல ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆதரவு கொடுக்குறவங்களா யாருன்னு பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, இந்த மாதிரி savukku shankar ஊடகவியலாளர் ஊடகவியலாளர் savukku சங்கரை இது மாதிரியான தாக்குதல் நடத்தினது இதை ஒருபோதும் ஏற்றுக்க முடியாது, இந்த காட்டு இந்த காட்டு அராஜகத்தை ஒருபோதும் ஏற்க முடியாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கருத்து சொல்றாரு. சரி, savukku வீட்டுல இப்படி பூந்து தாக்குதல் நடத்தின கண்டிக்கிறீங்களா? கண்டிப்பா கண்டிக்கணும். அதே நேரத்துல savukku shankar இப்படி ஒரு ஆபாசமான பேச்சு பேசினார் இல்லையா, அவங்க மலம் வீசுனது எவ்வளவு பெரிய தப்போ அதே மாதிரி savukku shankar ஒரு வார்த்தையால மலம் வீசிட்டு இருக்கார்ல, தினம் தினம் மலம் வீசுறாருல, அப்போ துப்புரவு பணியாளர்கள் நோக்கி இப்பேற்பட்ட வார்த்தையை பேசும்போது அந்த savukku பேசுனதும் தவறுதான் அப்படின்றத நீங்க பேசணும்ல. அதுக்கடுத்து சீமான் சொல்றாரு, இந்த சீமானுக்கு எதிரானதால உடனே திமுக மேல பழி போடணும். இங்க பிரச்சனை சவுக்குக்கும் காங்கிரஸுக்கும் மத்தியில தான் பிரச்சனை. இது வந்து திமுக தான் ஆள் அனுப்பிருச்சு, திமுகவும் திமுகவுடைய போலீஸும் நினைக்காம இதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, திமுகவுடைய ஆட்சிக்கு savukku shankar வீட்டுல நடந்ததே சாட்சி அப்படின்னு சொல்லி சீமான திமுக கண்டிக்கிறாரு. ஏன்னா திமுக சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் அதிமுக ஆட்சி இருந்தாலும் திமுக தான் எதிர்ப்பாரு, திமுக ஆட்சி இருந்தாலும் திமுக தான் எதிர்ப்பாரு. அப்போ சீமான இதே மாதிரி பேசுறதால சீமான கடுமையா சவுக்குக்கு முழுமையான ஆதரவு கொடுக்குறாரு தவிர சி savukku பேசின பேச்ச கொஞ்சம் கூட கண்டிச்சு பேசல. சரி, இதெல்லாம் வீட்டுல பூந்து தாக்குதல் நடத்துறது, வீட்டுல போட்டு இந்த மாதிரி சத்தம் போடுறது எல்லாம் அராஜகன் பேசுறாரு. இதே சீமான் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் என்ன பண்ணாரு, பிரபாகரனை பத்தி திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு கார் கம்பெனில ஒருத்தர் அவர் ஃபேஸ்புக்ல ஒரு பதிவு போட்டாரு அப்படின்றதுக்காக அந்த கார் கம்பெனி ஓனரை போய் மிரட்டி அங்க போய் பெரிய அளவுல போய் அவருக்கு மிரட்டல் கொடுத்து அதுக்கப்புறம் தானே savukku சாட்டை துரைமுருகனை அரெஸ்ட் பண்ணாங்க. அப்ப நீங்கெல்லாம் செய்யும் போது அதெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியல, இங்க திமுக அராஜகம் தாங்க முடியல, திமுக ஆட்சியில எப்படி எல்லாம் நடக்குதுங்க பாருங்க சொல்லி மூக்க நோண்டி மூக்க நோண்டி சீமான ஒரு பக்கம் கதை சொல்றாரு.
அதனால இந்த இடத்துல அதை கண்டிக்கணும், கண்டிப்பா அந்த வன்முறையை கண்டிக்கணும். அதே நேரத்துல savukku பேசக்கூடிய இந்த தொடர்ந்து பேசக்கூடிய இந்த மாதிரி வன்முறை வார்த்தைகளை இதையுமே கடுமையா கண்டிச்சாகணும். சரி, இங்க எடப்பாடி பழனிசாமி, சீமான் மாதிரியானவங்க இதெல்லாம் இன்னைக்கு வேகமா கண்டிக்கிறாங்களே, அங்க பாஜகவுடைய தரப்புல என்ன நடக்குது அதையுமே கொஞ்சம் பாருங்க. மகாராஷ்டிராவில் இப்ப நடந்திருக்கக்கூடிய சம்பவம், மகாராஷ்டிராவில் ஒரு பிரபலமான ஸ்டாண்டப் காமெடியனா இருக்கக்கூடிய குணால் கம்ரா. குணால் கம்ரா ரொம்ப பிரபலமான ஒரு ஸ்டாண்டப் காமெடியன். அவர் மகாராஷ்டிரா மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க அவர் எல்லா இடங்களுமே ஸ்டாண்டப் காமெடி செய்வாரு. இந்த குணால் கம்ரா என்ன செஞ்சாருன்னா, சமீபத்துல ஏக்நாத் ஷிண்டே பத்தி ஒரு காமெடியா ஒரு வார்த்தையை சொல்றாரு. ரொம்ப இந்த savukku shankar மாதிரி அவதூறாவோ ஆபாசமாலாம் பேசல, அவர் காமெடியா நகைச்சுவையா சொல்றாரு. ஏன்னா ஏக்நாத் ஷிண்டே சிவசேனான்னு ஒரு கட்சியில இருந்துகிட்டு அந்த கட்சியை ஒட்டுமொத்தமா பிரிச்சுக்கிட்டு வந்து அவரு தனியா இன்னைக்கு துணை முதலமைச்சரா இருக்காரு. ஆல்ரெடி முத முதலமைச்சரா இருந்தாரு, இப்ப பாஜக கீழே துணை முதலமைச்சரா இருக்காரு இல்லையா? இதை கிண்டல் பண்ணக்கூடிய விதத்துல அவர் ஒரு கருத்து சொல்றாரு. இந்த கருத்தை கருத்தா எதிர்க்காம அங்க ஏக்நாத் ஷிண்டேவோட சிவசேனா சேர்ந்தவங்க என்ன செய்யறாங்கன்னா, குணால் கம்ராவோட ஸ்டூடியோவுக்கு போய் அந்த ஸ்டூடியோ ஒட்டுமொத்தமா அடிச்சுன்னு இருக்காங்க. அந்த ஸ்டூடியோல எதுவுமே பேலன்ஸ் இல்லைன்ற அளவுக்கு அந்த ஸ்டூடியோ ஒட்டுமொத்தமா அடிச்சு சூறையாடி இருக்கிறாங்க. சார், அடிச்சு சூறையாடினது பத்தாதுன்னு சொல்லி இப்போ குணால் கம்ராவுக்கு பல வகையான போன்கள் டெய்லி வந்துருக்கு. டெய்லி ஒரு ஃபோன் கால், உன்னை நான் அப்படி பண்றேன், உன் ஸ்டூடியோ பண்ணதை மட்டும் விட்டுற மாட்டேன், இப்போ ஒன்னே நான் அப்படி பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி தினம் தினம் கொலை மிரட்டல் வருது. அப்போ ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் மேடையில ஒரு அரசியல் கருத்தை பேசினார்ன்ற காரணத்துக்காக இப்பேற்பட்ட தாக்குதல் நடந்துச்சு. அதெல்லாம் அங்க எதிர்த்து பேச தெரியல. பாஜகவோட ஆட்சியில் அங்க ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் கூட பாதுகாப்பு இல்ல, ஒரு கருத்தை பேசுறது கூட அங்க சுதந்திரம் இல்லைன்னு சொல்லி இதெல்லாம் நோக்கி கேள்வி கேட்கறதுக்கு சீமானுக்கோ எடப்பாடி பழனிசாமிக்கோ அவங்களும் அதெல்லாம் பேசாம இங்க savukku ஒரு அபாச கருத்தை அவதூறு கருத்தை பேசினாலும் சவுக்குக்கு நாங்க ஆதரவு கொடுப்போம், ஏன்னா savukku எங்களுடைய குரலா savukku பேசுறான்றதுக்காக இப்பேற்பட்ட வார்த்தைகள் பேசுறாங்க பாருங்க. இதுவுமே உண்மையில கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆக மொத்தத்துல savukku shankar வீட்டுல நடந்திருக்கக்கூடிய இந்த தாக்குதல் பத்தியும், savukku shankar தொடர்ந்து அவர் பேசக்கூடிய பேச்சுகள் பத்தியும், இங்க போய் சில அரசியல் தலைவர்கள் சவுக்குக்கு முழு ஆதரவு கொடுக்குறாங்களே, இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.